கொரோனா தடுப்பூசின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் ஆஃப் தடுப்பூசி நம்ம போட்டோம். கோ கோவிஷீல்டு, கோவாக்சின் ரெண்டு இன்ஜெக்ஷன் நம்ம போட்டோம். இதில் வந்து கோவிஷீல்டு போட்டவங்களுக்குலாம் வந்து டிடிஎஸ் அப்படின்ற ஒரு நோய் பரவுது அப்படின்ட்டு யார் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்களோ அந்த கம்பெனியே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, எது மாதிரிலாம் பிரச்சனை வருது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். சில நாட்களாகவே வந்து கொரோனா அப்படி தடுப்பூசி போட்டவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனை வருது அப்படின்றத பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்போ வந்துச்சு கொரோனா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஒரு வருஷத்துல இருந்து ரொம்ப சிவியரா இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து உடனே Vaccine கண்டுபிடிச்சிட்டாங்க, மாற்று மருந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த கம்பெனி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோ கோவிஷீல்டு யார் போட்டாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் சைடு எஃபெக்ட்ஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்போ கோவாக்சின் போட்டவங்களாம் சைடு எஃபெக்ட்ஸ் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவும் இல்லை. கோவிஷீல்டு கம்பெனியே வந்து வாண்டடா வந்து இதை பத்தி இதுக்கு சைடு எஃபெக்ட் வந்திருக்கு அப்படின்றத England நாட்டுக்காரர் ஒரு ஆள் வந்து complained பண்ணியிருக்காங்க. ஸோ அது மூலம் தான் அது மட்டும் அவர் மட்டும் தான் complained பண்ணாரா, உடனே எடுத்து உலக அளவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அவரை தொடர்ந்து ஐம்பத்தி ஒரு பேர் வந்து complained பண்ணியிருக்காங்க அந்த கம்பெனிக்கு எகேன்ஸ்டா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீசெண்டா கூட நம்ம நம்ம தமிழ்நாடை பத்தி பேசணும் அப்படின்னா ரீசெண்டா வே ஆக்டர் வேக் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்தாங்க. ஸோ அது கோவிஷீல்டு அந்த Vaccine போட்டதுனால தான் இறந்தாங்களா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் இல்லை. அவர் நார்மலாகவே உடம்பு ரீதியாக பிரச்சனை வந்துச்சு. ஸோ அது அதுக்கு கோவிஷீல்டு போட்டதுனால தான் பிரச்சனை வந்துச்சுட்டு மக்கள் இடையில வந்து நிறைய வதந்திகள் வந்துச்சு. சரி, உண்மையாக நடந்தது என்ன எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு Vaccine வந்து கொண்டு மாற்று மருந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒன்பது வருஷத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் வரை ஆகும். அப்ப எப்படி வந்து ஆஹ் கொரோனாக்கு மருந்து எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு ஒரே வருஷத்துக்குள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. அதை கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, அந்த சமயத்துல மக்கள் ரொம்ப அவதிப்பட்டாங்க, நிறைய பேர் ஒரு பயத்துல இறந்தாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ சமயத்துல உடனே மக்களை காப்பாற்றணும் அப்படின்றக்காக தான் சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பிளஸ் நாடு அளவில் வந்து அந்த கோவிஷீல்டையும் கோவி வேக்சினையும் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க. அந்த சமயத்துல இப்ப ரீசெண்டா அந்த ஒரு ஐம்பத்தொரு பேர் சேர்ந்து complained பதிவு பண்ணதுனால அவங்க கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வந்து இழப்பீடு கேட்டிருக்காங்க. அவங்க என்ன பிரச்சனை வந்துச்சு பாத்தீங்கன்னா, கோவிஷீல்டு யாரு போட்டாங்களோ அவங்க வந்து பிளட் கிளாட் வந்து வந்திருக்கு. எங்கேன்னு பாத்தீங்கன்னா பிரெயின்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது இது எல்லாருக்கும் வருமா, கோவிஷீல்டு வந்து போட்டவங்க எல்லாருக்குமே வருமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவும் வரல. ஒரு லட்சம் பேருக்கு, ரெண்டு பேருக்கு, மூணு பேருக்கு வரும். அது உடல் டிபெண்ட் ஆன் ஹெல்த் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால பொதுமக்கள் வந்து எதுவும் பயப்படாம இருங்க. இது வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு இழப்பீடு கொடுப்பாங்களா அப்படின்ற நிறைய பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அதுக்காக நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நிறைய பேர் கோவிஷீல்டு போட்டிருப்பீங்க, கோவாக்சின் போட்டிருப்பீங்க. ஆனா பதிவு பண்ணதுக்கான ப்ரூஃப் வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு தேட்டருக்கு போயிருந்தோம்னா நம்ம அந்த ஃபார்ம் சர்டிபிகேட் டெவலப் பண்ணி வச்சிருப்போம், அதை காட்டிட்டு தான் உள்ள போயிருப்போம். அது முடிஞ்ச வரை இப்ப எடுத்து வைங்க. எப்பனாலுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோ ஸ்டேட் கவர்மெண்டோ ஒரு அறிக்கை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எவ்வளவு அமௌண்ட் இழப்பு கொடுத்தா நல்லது அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது இது வந்து எந்த அளவுக்கு மக்கள் நடுவில் நிறைய கிராம மக்கள் சரி, டவுன் மக்கள் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பயத்துல பீதியில வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பிரச்சனை வந்துருமோ, வேற நிறைய பேர் இறந்துருவாங்களோ. ஈவன் வந்து நம்ம அந்த கோவாக்சினோ கோவிஷீல்டோ போடும் போதே நிறைய மக்கள் இடையில வந்து ஒரு பயம் இருந்தது. நம்ம வந்து கண்டிப்பா இது போட்டா ஹார்ட் அட்டாக் வருமோ, இல்லை வந்து வேற மாதிரி சைடு எஃபெக்ட் வருமோ அப்படின்ற மாதிரி பயந்து பயந்து போட்டோம். ஆனா இப்போ அது ஓப்பனாகவே தெரிய வந்துருச்சு, நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சு, நிறைய வந்துருச்சு அது. ஸோ அதனால நிறைய பேர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பதிவு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மற்றவங்க ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாம சொல்லுங்க. அந்த சர்டிபிகேட் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருங்க. எவ்வளவு சென்ட்ரல் கவர்மெண்ட் stategoverment எவ்வளவு இழப்பீடு வரணும், திறந்தா நல்லா இருக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.